அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபரதை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். ரப்பினுடைய மேலான திருப்தியை பெற்று இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வார். கண்ணியமிக்க முஃமினீன்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வு என்பதே ஒரு பெரிய அதிசயம்தான். பல்வேறு கோணங்களில் அந்த அதிசயத்தை விளக்கிச் செல்லக்கூடிய ஒரு பெருமக்கள் இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபில் ஒரு ஹதீஸை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலிருந்து பதிவு செய்வார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், தஸ்மஊன், என் வாழ்வை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள், என்னுடைய வாழ்க்கையை பற்றி இந்த உலகத்தில் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். வயுஸ்மிஉ மின்கும் வயுஸ்மிஉ மிம்மன் சமிஅ மின்கும், நீங்கள் கேட்டதை பிறருக்கு சொல்வீர்கள், அவர்கள் கேட்டு பிறருக்கு சொல்வார்கள், என்னுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும் என்று சொல்கிறார். இந்த ஹதீஸை சொல்லி வந்த இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஅஜிஸா என்று சொல்கிறார். கியாமத்து நாள் வரை அல்லாஹ்வுடைய ரசூலின் வரலாறும் வாழ்க்கையும் இந்த உலகத்தில் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். இத்தகைய ஒரு வரலாறும் ஒரு வாழ்க்கையும் உலகத்தில் எந்த தலைவருக்கும் இருக்காது, இல்லை என்பதைத்தான் நமக்கு அந்த ஹதீஸை வைத்து பெருமக்கள் சொல்வார். கண்ணியமானவர்களே, அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை உலகத்தில் சொல்லப்படுவதிலே பல்வேறு கோணங்கள் இருக்கிறது. நாயகத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி தந்தான், நாம் அறிகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் யார் என்று விளக்கம் நமக்கு சொல்கிறார்கள், நாம் புரிகிறோம். அவர்களை பற்றி சாலிஹீன்கள் சொல்லித் தருகிறார்கள், சரி என்று நாம் கேட்கிறோம். அதே போல் நல்லவர்கள் சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலைகளை எல்லாம் தாண்டி இந்த உலகத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இன்னொரு அதிசயம் என்னவென்று சொன்னால், நம்பாதவர்களாலும் எதிரிகளாலும் கூட பாராட்ட பெற்ற ஒரே தலைவர் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். உலகத்தில் அவர்களை நம்பவில்லை, அவர்களை ஈமான் கொள்ளவில்லை, அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னும் சொல்ல போனால் பல காலங்கள் அவர்களுடைய எதிர்நிலையில இருந்தார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விமர்சித்தார்கள், குறை சொன்னார்கள், குற்றம் கண்டுபிடித்தார்கள். அப்படியெல்லாம் இருந்தவர்களாலும் கூட தங்களுடைய வாழ்க்கையிலே அதை தவறு என்று உணர்ந்து அவர்களை மேன்மைப்படுத்திய புகழ்ந்த ஒரு அதிசயமான வரலாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மாத்திரம்தான் சொந்தம். அருமையானவர்களே, உலகத்தினுடைய தலைவர்களை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு தலைவர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை எப்படி பார்க்கிறார்கள்? அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை, அவர்கள் ரசூலை நம்பவில்லை, எதிர்நிலையில இருந்தார்கள். உலகத்திலே பிரபலமான பேராசிரியர் ஹிட்டி என்ற அந்த வரலாற்று ஆசிரியர் சொல்வார், வரலாற்றின் பேர் ஒளியில் பிறந்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்கிறார். வரலாற்றினுடைய பேர் ஒளியிலே பிறந்தவர். ஏனென்று சொன்னால் பதிவு சாதனங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்திலே கூட எந்த தலைவரை பற்றியும் இவ்வளவு செய்திகள் உலகத்தில் இல்லை. பதிவு சாதனங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலும் கூட உலகத்தில் வாழ்ந்த அல்லது வாழ்கின்ற எந்த தலைவரை பற்றியும் இவ்வளவு செய்திகள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்குண்டான செய்திகளுக்கு சொந்தக்காரர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற நேரத்தில் அவருடைய தாடியிலும் தலைமுடியிலும் எத்தனை வெண்மையான ரோமங்கள் இருந்தது என்று வரலாற்று பதிவு பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் மற்றவருடைய பிள்ளைகளை வாங்கி தங்களுடைய மடியில வைத்தார்களே, எத்தனை பிள்ளைகளை தங்களுடைய மடியில் வைத்திருந்தார்கள்? கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு பிள்ளைகளை மடியில் வைத்திருந்தார்கள். அதிலே பதினான்கு பிள்ளைகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியிலே இருக்கும் பொழுது சிறுநீர் கழித்து விட்டது என்றெல்லாம் அவ்வளவு துல்லியமான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லாத அளவிற்குண்டான துல்லியமான தெளிவான அந்த ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார் என்று சொல்லி காட்டுவார். அருமையானவர்களே, அதனால்தான் தமிழகத்தினுடைய தந்தை பெரியார் கடவுளை மறுத்தவர், கடவுளை நம்புவோர் முட்டாள் என்று சொன்னவர், இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட நிலையில் வாழ்ந்தவர் தான். ஆனால் நம்முடைய சீலையம்பட்டியிலே, சீலம்பட்டிக்கு அருகிலே உள்ள சீலையம்பட்டியிலே ஒரு பெரிய கூட்டம் இஸ்லாமானது. அவர்கள் இஸ்லாமான அந்த விழாவில் பேசினார். அந்த இஸ்லாமான அந்த விழாவில் பேசினார். சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் கொண்டு என்னை கட்டி போட்டவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னார். நீங்கள் இன்னைக்கு நாலு தெருக்களுக்கு ஒழுங்கா செல்ல முடியாது, ஆனால் ஒரு பள்ளியை செல்லுங்கள், பக்கத்தில் இருப்பவர் யார் தெரியாது, அவர் ஏழையா பணக்காரரா என்ன நிலையிலே உள்ளவர் தெரியாது, ஆனால் உங்களுடைய அணிவகுப்பிலே சப்பிலே அவரோடு சேர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட சமத்துவத்தை கொண்டு சகோதரத்துவத்தை கொண்டு இந்த உலகத்தில் என்னை கட்டி போட்டவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னார். அதனால் அவர் அந்த கூட்டத்திலே பேசும் பொழுது சொன்னது ஒரு நூலாகவே வந்திருக்கிறது. இன இழிவு நீங்குவதற்கு ஒரே வழி இஸ்லாம் மட்டும்தான் என்று சொன்னார். இந்த இன இழிவால், நீங்கள் பிறப்பால், உங்களுடைய நடைமுறையால் இருக்கக்கூடிய நிலையிலே பல்வேறு பிரிவுகள் உங்களுக்கு ஆக்கப்படுகிறது. ஆனால் இந்த இன இழிவு நீங்க வேண்டும் என்று சொன்னால் வேறு வேறு நிலைக்கு சென்றாலும் கூட அங்கேயும் அந்த பிறப்பால் ஜாதியால் நீங்கள் சொல்லப்படுகிறீர்கள். ஆனா இஸ்லாத்துக்கு போனான்னு சொன்னா அங்க பாய் அவ்வளவுதான். அதுக்கு பிறகு உங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளும் பாய் தான். எந்த ஜாதியில் எந்த நிலையில் வந்தீர்கள் என்று தெரியாது. இந்த இன இழிவு உங்களை விட்டு நீங்குவதற்குண்டான ஒரு வழி. கிட்டத்தட்ட மீனாட்சிபுரத்திலே ரஹமத்தன் என்று அறியப்படக்கூடிய நம்முடைய மீனாட்சிபுரத்திலே நாற்பது ஆண்டுகள் அவர்கள் இஸ்லாமாகி கழிந்து விட்டது. தினமணி ஒரு கட்டுரை எழுதியது, தாய் மதம் திரும்புகிறார்கள், இஸ்லாத்தின் மீது உள்ள அந்த நிலை அவர்களுக்கு பிடிக்காமல் மீண்டும் அவர்கள் மதம் திரும்புகிறார் என்று ஒரு செய்தியை தினமணி பத்திரிகை எழுதியிருந்தது. அதனாலே ஜமாத்துல் உலமாவுடைய ஒரு குழு அங்கே போனது. போய் என்ன விஷயம் என்று பார்த்தால் அப்படி ஒருவரும் கூட அங்கே இஸ்லாத்தை விட்டு அவர்கள் மாறவில்லை. அவர்கள் சாதாரண ஜனங்களாக இருக்கிறார்கள், கூலி வேலை செய்பவர்களாக இருக்கிறார்கள், ஆனால் மார்க்கத்தின் மீது பற்றுள்ளவர்களாக இருக்கிறார். அவர்கள் பற்றிய நிலையை ஆய்வு செய்து திருமாவளவன் அவர்கள் ஒரு டாக்டரேட் வாங்கியிருக்கிறார். ஒவ்வொரு அவர் சொல்கிறார், வீடு வீடாக சென்றேன், ஒவ்வொரு வீடு வீடாக நான் சென்றேன். இஸ்லாத்தை நீங்கள் ஏற்றதற்கு பின்னால் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்று ஒவ்வொருவரையும் கண்டு கண்டு கேட்டு அது சம்பந்தமாக ஆய்வு செய்து அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால் மீண்டும் எந்த இழிநிலையும் அவர்களுக்கு இல்லை. அந்த இன இழிவு என்பது நீங்கி அவர்கள் முஸ்லிம் என்று அறியப்படுகிறார்கள். அவர்களுடைய ஜாதியை பற்றியோ மற்ற நிலையை பற்றி யாரும் பேசுவதா இல்லை என்று அவர் ஒரு நூல் எழுதி டாக்டரேட் செய்திருக்கிறார். நாங்களும் போய் பார்த்தோம், அப்படிப்பட்ட ஒரு நிலை எல்லாம் இல்லை. ஏதாவது தேவைகள் இருக்கிறதா என்று எங்களுக்கு ஒண்ணு நாங்கள் நல்லபடியா இருக்கிறோம்னு சொன்னாங்க. காலையில் ஏதாவது பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு விவசாயத்திற்காக செல்கிறார்கள், மாலையில் வருகிறார்கள். சுபுஹ் தொழுகை ஜமாத் கூட்டமாக இருக்கிறது, மகரிப் இஷாவில் கூட்டமாக இருக்கிறது, மற்ற நேரங்கள்ல வேலைக்கு போறாங்கன்னு சொல்லி அவங்க சொல்லி காமிச்சாங்க. அருமையானவர்களை, எனவே உலகத்திலே மற்ற மதத்தவர்களாலும் நம்பப்படாதவர்களாலும் இந்த உலகத்திலே பாராட்ட பெற்ற புகழப்பட்ட ஒரே தலைவர் ஹதரத் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதியிலே வாழ்ந்தவர். ஐரோப்பிய உலகத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எதிரான கருத்துக்கள் எல்லாம் புயலாக வீசிக் கொண்டிருந்த அந்த காலகட்டம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி பொதுவாக எல்லோரும் விமர்சன கருத்துக்கள் சொல்லப்பட்டுக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலே தான் அருமையானவர்களே, இங்கிலாந்தினுடைய புகழ்பெற்ற ஒரு பேச்சாளர் கார்லைல், இங்கிலாந்தினுடைய புகழ்பெற்ற ஒரு பேச்சாளர், அவர் ஒரு கூட்டத்துக்கு வருகிறார் என்று சொன்னால் கட்டணம் கட்டித்தான் அந்த கூட்டத்திற்குள்ளே செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட சிறந்த சிந்தனையாளர், சீரிய பேச்சாளர். அவர் சொல்கிறார் அவர் சொல்கிறார் ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் ஏமாற்றுக்காரர் என்பதை போல் நம்முடைய நாட்டிலே வீணான வதந்தியை பரத்தி இருக்கிறீர்கள். அவர் ஏமாற்றுக்காரராக இருந்திருந்தால் பன்னெண்டு நூற்றாண்டுகளாக நிலைத்துள்ள இந்த மார்க்கம் பதினெட்டு கோடி மக்கள் பின்பற்றக்கூடிய ஒரு மார்க்கத்தை உலகத்திலே நிலைநிறுத்திருக்க முடியுமா?
அவருடைய உள தூய்மையை, நேர்மையை, நாணயத்தை சிலாகித்து அவர் அங்கே ஒரு சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்தினார் என்பதை வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். அதனாலே மாற்று கருத்துள்ளவர்களாலும் எதிர்கருத்துள்ளவர்களாலும் இந்த மார்க்கத்தை ஏற்காதவர்களாலும் கூட புகழப்பட்ட ஒரே தலைவர் ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமக்களே, அது மாதிரி மேலை நாட்டு அறிஞர் ஒருவர், வரலாற்று ஆசிரியர் ஹிப்பன், அவர் பதிமூணு உலக தலைவர்களை பற்றி வரலாறு எழுதியிருக்கிறார். அவர் சொல்கிறார், முதன் முதலாக நான் முஹம்மது என்ற இவருடைய வரலாற்றை நான் படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பித்தேன். என்ன சொல்லிவிடப் போகிறார்? ஒரு பாலைவனத்தில் பிறந்தவர், ஒரு பாலைவனத்திலே பிறந்தவர், சாதாரண நிலையிலே இந்த உலகத்தில் வாழ்ந்தவர், இவர் என்ன அப்படி தத்துவங்களை சொல்லிவிடப் போகிறார்? இவருடைய வாழ்க்கையில் அப்படி என்ன நடந்துவிடப் போகிறது? வரலாற்றிலே குறிக்கப்படக்கூடிய அளவிற்கு இவர் ஒன்றும் இருக்க மாட்டார் என்று நினைத்துத்தான் அந்த வரலாற்றை நான் படித்தேன், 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 ஆச்சரியப்பட்டேன் என்று சொல்கிறார். ஆச்சரியப்பட்டு நின்றேன் நான். மற்ற தலைவருடைய வரலாறுகளுக்கெல்லாம் முன்னால் இவருடைய வரலாற்றை அல்லவா நான் படித்திருக்க வேண்டும் என்று நான் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அவருடைய வாழ்விலே நான் ஆச்சரியங்களை கண்டேன். குறிப்பாக ஒரு அஞ்சு விஷயத்தை அவர் சொல்றார் அவருடைய வாழ்க்கையில். ஒரு பேராசிரியர் அவர் ஒரு ஐந்து விஷயங்களை அவருடைய வாழ்க்கையில் நான் கண்டு ஆச்சரியப்பட்டு நின்றேன் என்று சொல்கிறார். முதலாவது என்னன்னு சொன்னா, வாழ்வினுடைய எந்த நிலையிலும் மாறாத எண்ணம். எல்லா நிலையிலையும் ரப்போடு உள்ள தொடர்பு, இறைவனோடு உள்ள தொடர்பு, அதிலே மாறாத எண்ணம் கொண்டவராக இருந்தார் இந்த உலகத்தில். அவர் பிறந்ததற்கு பின்னால் அவருடைய வாழ்க்கையில் ஏராளமான சோதனைகள். அவரை பேணி வளர்த்த ஹதீஜா அம்மா அவர்களும், அதே போல் அவர்களுக்கு பேணுதலாக உற்றதுணையாக இருந்த அபூ தாலிப் அவர்களும் அடுத்தடுத்து இழக்கிறார்கள், இறக்கிறார்கள். எல்லா நிலையிலும் உறுதுணையாக இருந்தவர்கள் இறந்து போகிறார்கள். அவருடைய மக்களிலே ஏழு பேர், ஆறு பேர் தொடராக மரணிக்கிறார்கள். அவருடைய குடும்பத்திலே அவருக்கு பிறந்த மக்களிலே ஏழு பேரில் ஆறு பேர் அடுத்தடுத்து அடுத்தடுத்து மரணம். பேணி வளர்த்த ஹதீஜா அம்மா, பேணி வளர்த்த அபூ தாலிப் அவர்களும் உற்றுதுணையாக துணைவியாக இருந்த ஹதீஜா அம்மா அவர்களுடைய மரணம். அந்த வருஷத்திற்கு ஆமுல் ஹுசுன், கவலை ஆண்டுன்னு சொல்ல அதுல பேர் வச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு கவலை நிலை இருந்தது. பிறந்த மக்களிலே தொடர்ந்து ஏழு மக்களில் அடுத்து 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 ஆறு பேர் தொடராக மரணித்த ஒரு நிலை. தாயிஃப்க்கு செல்கிறார்கள், கடுமையான வேதனை, அடித்து விரட்டப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட கொடுமைகள் எல்லாம் எந்த நிலை நிகழ்ந்த பொழுதும் கூட ரப்பினுடைய தொடர்பை விட்டு எந்த நிலையிலும் மாறாத ஒரு எண்ணம் கொண்ட மா மனிதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்கிறார். எந்த நிலையிலேயும். ஏனென்றால் என் ரப்பு என்னை விட்டு விடக்கூடாது, நான் என் ரப்பை விட்டுவிடக் கூடாது, எந்த நிலையிலும் அவனுடைய திருப்தியை கோபத்து கோபமோ என் மீது வந்துவிடக் கூடாது என்ற ஒரு நிலையிலே மாறாத எண்ணத்தோடு இறை தொடர்பிலேயே எல்லா காலத்திலேயும், இந்த நேரம் அந்த நேரம் என்று இல்லை, எல்லா காலத்திலேயும் மாறாத எண்ணமான இறை தொடர்போடு இந்த உலகத்தில் இருந்த மா மனிதர் அவருடைய வரலாற்றிலே நான் பார்த்த ஐந்து அதிசயங்களில் பிரதானமானது என்று சொல்வார். அதே போல எல்லா மேன்மைகளையும் பெற்றவர், எல்லா மேன்மைகளையும் மா தனஹம முஹம்மது நகாமத்தன் இல்லா வகாத்துஹி எது ரஜிலின் மின்ஹும். அவர்கள் ஒரு எச்சு துப்பினால் ஒரு காரல் கூட கீழே விழுந்ததில்லை, கீழே விழுந்ததில்லை. ஒது செய்த தண்ணீரை கீழே விடுவதற்கு இந்த சமுதாயம் அனுமதிக்கவில்லை. அதை எடுத்து தங்களுடைய மேனியிலே தடவி கொண்டவர்கள். அப்படிப்பட்ட கண்ணியத்திற்கு சொந்தக்காரர். ஆனால் எந்த நிலையிலும் தன்னை சாதாரணமாக கருதினார். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நான் பார்க்கிறேன். இன்னைக்கு தலைவர்கள்னா அவருக்கு ஆறு மணி நேரம் காத்திருக்கணும், எட்டு மணி நேரம் காத்திருக்கணும், பத்து மணி நேரம் காத்திருக்கணும், வருகிறார் வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. தலைவரை பற்றி அப்படி உண்டாக்கப்படுகிறது. ஆனால் சாதாரணமான நிலையிலே தன்னை பொறுத்து சாதாரணமாக இருந்தார். ஒரு பயணம் போறாங்க சல்லா செல்லம் சஹாபாக்களோடு சேர்ந்து. பயணத்துல ஒரு ஆடு அறுத்து எல்லாரும் சாப்பிடணும்னு முடிவாகுது. ஒரு ஆட்டை ஒரு ஆள் சொன்னார், அழகியதை போகும், நான் ஆட்டை அறுக்கிறேன்னார். இன்னொரு சாமி சொன்னார், அழகிய சரஹு, அந்த ஆட்டை நான் நல்ல உரிப்பேன், அதனால எனக்கு அதை பற்றி தெரியும், நான் உரிக்கிறேன்னு சொன்னார். ஒரு ஆள் சொன்னார், அழகிய தபகு, நான் நல்ல சமைப்பேன், நான் சமைக்கிறேன்னு சொன்னார். சல்லா சொன்னாங்க, அழகிய ஜம் அல் ஹதவ், நான் போய் விரைகளை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன்னு சொன்னார். நான் போய் விரைகளை, நாயகமே தாங்கள் அதை செய்ய வேண்டும், உங்களுக்கு மத்தியில் என்னை அப்படி பிரித்து பார்ப்பதை நான் விரும்பவில்லைன்னு சொன்னார். எல்லோரோடு ஒன்றாக தன்னை சாதாரணமாக கருதிய ஒரு உயர்ந்த மனப்பான்மை. அவருடைய வாழ்வின் எத்தனை நிலைகளை அவர் அடுக்கி காண்பிக்கிறார். ஒரு ஆள் வர்றாங்க, ரொம்ப பதறி போய் சல்லாசவிடத்தில் நடுக்கத்தோடு வருகிறார்கள். சல்லா ஹப்பின் நப்சக், அமைதியா இருங்க, ஏன் பதறீங்க, ஏன் பதறீங்க? லஸ்து பி லஸ்து பி ஜப்பாரின் வலா பி மலிக்கின், நான் ஒரு பெரிய மன்னனோ அடக்கி ஆளும் தன்மை கொண்ட வம்பனோ அல்ல, ஏன் நீங்க பதறீங்க, சாதாரணமா இருங்கன்னு சொன்ன. சாதாரணமாக இருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்தவரையிலே எந்த நிலையிலேயும் எந்த நிலையிலேயும் அவர்கள் சாதாரணமான தன்னை சாதாரணமாக கருதி கொள்ளக்கூடிய உயர்ந்த தலைவர். தன்னை பிரதானப்படுத்துவதற்காக வேண்டிய எவ்வளவு காரியங்களை செய்யக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியிலே எல்லா விதமான அந்தஸ்தும் எல்லா விதமான மேன்மையும் எல்லா விதமான உயர்வும் வழங்கப்பட்ட அவர்கள் அவர் சொல்லக்கூடிய உயர்ந்த தன்மைகளில் மாறாத எண்ணம், எப்பொழுதுமே இறைவனோடு எல்லா நிலையிலும் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் சிரமமான நேரத்திலும் எல்லா நேரத்திலும் இறை உணர்வோடு இருக்கக்கூடிய அந்த மாறாத எண்ணத்தை கொண்டு வாழ்ந்த மகத்தான தலைவர். இரண்டாவது, தன்னை சாதாரணமாக கருதி கொண்டார். எல்லா ஆற்றலும் இருந்தது, எல்லா வலிமையும் இருந்தது, எல்லா ஞானங்களும் இருந்தது, எல்லா விதமான அந்தஸ்தையும் ரப்பு கொடுத்திருந்தான். உலகத்தில் அவ்வளவு பேருடைய ஞானத்தையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். எல்லோருடைய ஊத்தி இல்மல் அவ்வலீன வல் ஆகிரீன், இதுவரை வந்தவர்கள் வர இருப்பவர்கள் அவ்வளவு பேருடைய கல்வியும் நான் கொடுக்கப்பட்டிருக்கிறேன். வலா ஃபக்ர, பெருமைக்கு சொல்லலன்னு சொன்னாங்க சொன்னார். அப்படி எல்லாம் கொடுக்கப்பட்டவர்கள், ஆனால் தன்னை சாதாரணமானவனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொன்னார்கள். பதறி அவரிடத்தில் சொன்னார்கள், ஏன் அப்படி பதற வேண்டும்? ஒரு காய்ந்த உலர்ந்து போன பொருள்களை சாப்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு நிலையிலே உள்ளவன் தான் நான், என்னை கண்டு அப்படி பதற வேண்டியதில்லைன்னு சொன்னார். அருமையானவர்களே, அவர் சொல்லக்கூடிய அந்த அம்சங்களிலே முதலாவது மாறாத எண்ணம், எல்லா நேரத்திலேயும் இறைவனோடு உள்ள தொடர்பு, எல்லா கட்டத்திலேயும் எல்லா கட்டத்திலும். இன்னைக்கு நம்முடைய நிலை என்ன? ஒரு சந்தோஷத்துல பல தொழுகை போயிடுது. ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி வந்தால், வீட்டுல ஒரு கல்யாண நிகழ்ச்சி வந்தால், வேற ஏதாவது காரியங்கள் இருந்தால் தொழுகை அந்த நேரத்துல மறந்துடுறோம். துக்கம்னு சொல்ல வேண்டியதே இல்லை. சிரமமான நேரம், துக்கமான நேரம்னா சொல்ல வேண்டியதே இல்லை. ஆனால் எந்த நேரத்திலையும் ரப்பினுடைய தொடர்பிலே இருந்தவர்கள், அதேபோல் தன்னை சாதாரணமாக கருதி கொண்டவர்கள், சாதாரணமாக கருதி கொண்ட உயர்வான தலைவர். மூணா சொல்கிறார்கள் அவர்கள், மக்கள் மீது மாறாத அன்பு, மக்கள் மீது எல்லோரும் ரப்பினுடைய பொருத்தத்தை பெற வேண்டும், எல்லோரும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், மக்களின் மீது மாறாத அன்பு. அல்லாஹ் சொல்வானே, லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ரஊஃபுர் ரஹீம். அல்லாஹ் தன்னுடைய திருநாமத்தை எடுத்து சொன்னான். குர்ஆன் ஷரீஃபிலே ரப்பு தனக்கு சொன்ன திருநாமம் இன்னல்லாஹ பின்னாசி லரஊஃபுர் ரஹீம். அல்லாஹ் மக்களின் மீது ரஊஃபாக இருக்கிறான், ரஹீமாக இருக்கிறான் என்று சொன்னானே, அந்த உயர்ந்த திருநாமத்தை தன்னுடைய ஹபீபுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான். அவ்வளவு கருணை, மக்களின் மீது மாறாத அன்பு, எல்லாவற்றையும் அவர்கள் பெற வேண்டுமே என்ற அந்த தேட்டம், எல்லோரின் மீதும் ஒரு நேசமும் அன்பும். ஒரு நாள் சுபுகனுடைய தொழுகை சல்லாம் சொன்னாங்க, நான் சுபு தொழுகைக்கு வந்தேன், சூரத்து ரூம் ஆரம்பிச்சாங்க. அலிஃப் லாம் மீம் குலிபத்து ரூம், சூரத்து ரூம் ஓத ஆரம்பிச்சாங்க. ஓத ஆரம்பித்து திடீரென்று சல்லாஹ் அங்கிருந்து ஒரு சின்ன சூறா ஓதி தொழுகை முடிச்சுட்டாங்க. முடிச்ச உடனே சஹாபிகளிடத்தில் சொன்னார்கள், நான் நீண்ட ஒரு தொழுகை, நீண்ட ஒரு சூறாவை ஓதி தொழ வேண்டும் என்று கருதினேன். ஆனால் இன்னி அஸ்மஉ புகா அஸ்ஸபி, ஒரு சின்ன பிள்ளை அழுகிற சத்தம் கேட்டேன். ஒரு சின்ன பிள்ளை அது அழுகக்கூடிய சத்தத்தை கேட்டேன். எனவே இரக்கத்தின் காரணத்தினால் என்னுடைய அந்த நிலையிலிருந்து மாறி சின்ன சூறா ஓதி முடிச்சுட்டேன்னு சொன்னான். எல்லோரின் மீதும் மாறாத அன்பும். இந்த உலகத்திலே பெண் குழந்தைகள் பிறந்தால் புதைத்த ஒரு கொடியவர்கள் வாழ்ந்த காலம், கொடியவர்கள் வாழ்ந்த காலம். பெண்களின் மீது, அந்த பிள்ளைகளின் மீது அன்பு காட்ட வேண்டும் என்று இந்த உலகத்திலே போதித்தவர்கள், இந்த உலகத்திலே போதித்தவர்கள். வஃபாத்தினுடைய நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலாத்த வமா மலக்கத் ஐமானுக்கும், மக்களே தொழுகையை பற்றிக் கொள்ளுங்கள்.
யாரை கரம் பற்றி இருக்கிற அவர்கள் விஷயத்தில் நீங்க நீதமா நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். இந்த உலகத்திலே அந்த காலகட்டம் கொடுமையான காலகட்டம். அந்த நேரத்திலும் கூட எல்லோரின் மீதும் மாறாத அன்பும் இரக்கமும் தன்மை கொண்ட உயர்வான தலைவராக நான் அவருடைய வரலாற்றை படித்து பார்த்தேன், ஆய்வு செய்து பார்த்தேன் என்று இப்பன் சொல்லி காட்டுவார். அது மாதிரி அவர்களை பொறுத்தவரையில் அஞ்சாமை, எந்த நிலையிலையும் சரி தான் ஒரு கோழையாக இருந்ததில்லை, தான் ஒரு கோழையாக இருந்ததில்லை. யுத்த களம் என்றால் முன்னால் நிற்பார்கள். நீ பெரிய தலைவர்கள் எல்லாத்தையும் அனுப்பிட்டு இவங்க சொகுசு வாழ்க்கையில் இருப்பார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் நின்றார். அஞ்சாமை, அல்லாஹுவை மாத்திரம் அஞ்சினார்கள். உலகத்தில் எதற்கும் அவர்கள் பயந்ததோ அஞ்சக்கூடிய ஒரு நிலையோ கோழைத்தன்மை இருந்ததில்லை. யுத்தத்தில் முன்னால் நின்றார். ஆனா நபியின் லாக்கது அனபு அப்துல் முத்தலிப், நான் பொய்யன் அல்ல, அல்லாஹுவின் நபி அப்துல் முத்தலிபினுடைய பேரப்பிள்ளை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திலே தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்தி அஞ்சாமை இருக்க வேண்டிய ஒரு தலைவருக்குண்டான உயர்ந்த பண்பாக நான் அவரிடத்தில் பார்க்கிறேன் என்று சொல்கிறார். சாதாரணமானவர் அல்ல. உலகத்தினுடைய பதிமூணு பெரிய பெரிய தலைவருடைய வரலாற்றை எழுதியவர் அவர். இவருடைய வரலாற்றில் என்ன இருக்க போகிறது என்று கருதியவர் அவர். ஒரு பாலைவனத்திலே பிறந்த இவர் அவர் சொன்ன தத்துவங்களை சொல்கிறார், அவருடைய நேர்மையை சொல்கிறார், அவர் இந்த உலகத்திலே நாணயமான வாழ்க்கை வாழ்ந்ததை சொல்கிறார். கடைசியாக நான் ஆச்சரியப்பட்டதிலெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்று சொன்னால் அவருடைய சொல்லும் செயலும் ஒன்றாக இருந்ததுன்னு சொன்னார். இந்த உலகத்தில் உள்ள தலைவர்கள் எல்லாம் ஒரு சொல் சொன்னார்கள், செயல் வேறாக இருந்தது. தமிழகத்திலே கூட பிரபலமான ஒரு எழுத்தாளர் சொன்னார், என்னுடைய எழுத்தை படியுங்கள், என்ன பார்க்காதீங்கன்னு சொன்னார். என்னுடைய எழுத்தை படியுங்கள், பெரிய தத்துவம் எல்லாம் எழுதியிருக்கிறேன், என்னுடைய எழுத்தை படியுங்கள், என்னை பார்க்காதீர்கள் என்று சொன்னார். ஆனால் என்னை பாருங்கள் என்று சொன்ன தலைவர், இந்த உலகத்திலே நான் என் வாழ்க்கையை விட்டு செல்கிறேன், என் வாழ்க்கை பாருங்கள், அதில் அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று தன்னுடைய வாழ்க்கையை சொல்லுக்கும் செயலுக்கும் ஏற்ப இந்த உலகத்தில் பொய் சொல்லக்கூடாது என்று சொன்னால் சொல்லாமல் வாழ்ந்தவர்கள், நேர்மையாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நேர்மையாக வாழ்ந்தவர்கள். சொல்லது மாத்திரமல்ல, வாழ்க்கையில் சொன்னதை செய்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவானே, லக்கத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லிஹி, நாயகமே கேளுங்கள், நாற்பது ஆண்டு காலம் உங்களோடு தானே வாழ்ந்திருக்கிறேன், யோசிக்க வேண்டாமா? வேற எங்கேயாவது பிறந்து எங்கேயாவது வாழ்ந்து திடீரென்று உங்களிடத்தில் நபித்துவத்தை சொல்ல வந்து விட்டேனா? உங்களோடு தானே வாழ்ந்தேன், என்றாவது நான் பொய் சொல்லியிருக்கிறேனா? சத்தியத்திற்கு மாற்றமா நடந்திருக்கிறேனா? வாக்குறுதி மீறி இருக்கிறேனா என்று தன்னுடைய வாழ்வை முன்னோக்கி முன் வைத்து இந்த உலகத்தில் நுபுவத்தை சொல்லி காட்டியவர்கள் கண்மணி ரசூலுல்லாஹி. அவர் சொல்கிறார், ஆச்சரியப்படுகிறார். இந்த உலகத்திலே தலைவர்கள் என்று சொன்னால் ஒரு காலத்தில் அவர்கள் வாழ்வு சொல்லப்படும் நிலையிலே இல்லை, இன்னொரு காலத்தில் பிரகாசிக்கிறது. ஒரு பக்கம் வெளிச்சம், இன்னொரு பக்கம் இருள். ஒரு காலத்தில் அவர்கள் இழிவாக கருதப்படுகிறார்கள், இன்னொரு காலத்தில் போற்றப்படுகிறார். இப்படித்தான் உலகத்தினுடைய தலைவர்கள். ஆனால் இந்த உலகத்திலே சிறுவராயத்திலிருந்து எந்த ஒரு தத்துவங்களை, எந்த ஒரு உண்மையை, எந்த ஒரு மேன்மையான கருத்துக்களை உலகத்திலே சொன்னார்களோ சொல்லின்படி இந்த உலகத்தில் செயல்பட்ட மகா தலைவர் என்று பேராசிரியர் ஹிப்பன் அவர்கள் சொல்லி காண்பிப்பார். அருமையானவர்களே, இந்த உலகத்திலே சல்லல்லாஹுடைய அதிசயங்களில் ஒன்று என்று நம்முடைய பெருமக்கள் சொல்வார்களே, அதிலே ஒன்று உலகத்திலே ஈமான் கொள்ளாதவர்களாலும் விமர்சிக்கப்பட்டவர்களாலும் மாற்று கருத்து கொண்டவர்களாலும் கூட பாராட்ட பெற்ற ஒரே தலைவர் அதற்கு சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஒப்பற்ற நாயகத்தினுடைய கண்ணியத்தை நாம் விளங்குவோம். அவர்கள் சொல்லி தந்த பரிசுத்தமான ஷரியத்தை வாழ்வின் எல்லா நிலைகளிலும் நாம் பின்பற்றி வாழ்வோம். அதை கொண்டுதான் நம்முடைய உயர்வும் ஈருலகத்தினுடைய வெற்றியும் இருக்கிறதை நாம் புரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட உன்னதமான இந்த குணசீலரை, மாண்பாளரை, அல்லாஹ்வுடைய ஹபீபை எல்லா நிலையிலும் பின்பற்றி வாழ்ந்து இரு உலகத்தில் வெற்றி பெற்ற சாலிஹீன்களில், நன்மக்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.